மும்பைக்காக லக்னோவை தோற்கடிக்க போராடினார்களா அம்பயர்கள்? மீண்டும் ஆதாரத்துடன் விமர்சிக்கும் ரசிகர்கள். ரசிகர்களை மகிழ்வித்து வரும் ipl இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டி டுவெண்டி cricket தொடரின் நாற்பத்தி எட்டாவது லீக் போட்டியில் மும்பையை நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் லக்னோ வீழ்த்தியது. லக்னோவில் நடைபெற்ற அந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த மும்பை நூற்றி நாற்பத்தி ஐந்து ரன்கள் மட்டுமே இலக்காக நிர்ணயித்தது. அதிகபட்சமாக இஷான் கிஷான் முப்பத்தி இரண்டு, நேகல் வதேரா நாற்பத்தி ஆறு ரன்கள் எடுத்த நிலையில் லக்னோ சார்பில் அதிகபட்சமாக மோசின் கான் இரண்டு விக்கெட்டுகள் சாய்த்தார். அதைத் தொடர்ந்து சேசிங் செய்த லக்னோ அணிக்கு அதிகபட்சமாக கேப்டன் கே எல் ராகுல் இருபத்தி எட்டு, மார்கஸ் ஸ்டோயினிஸ் அறுபத்தி இரண்டு ரன்கள் எடுத்து பத்தொன்பது புள்ளி இரண்டு ஓவரிலேயே வெற்றி பெற வைத்தனர். முன்னதாக இந்த வருடம் பெங்களூரு, பஞ்சாப் ஆகிய அணிகளுக்கு எதிரான போட்டியில் மும்பை அணிக்கு நடுவர்கள் சாதகமாக நடந்து கொண்டதாக ரசிகர்கள் ஆதாரத்துடன் விமர்சித்தனர். இந்த நிலையில் இப்போட்டியில் பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்ல மும்பை கண்டிப்பாக வென்றாக வேண்டிய கட்டாயத்தில் களமிறங்கியது. அப்படிப்பட்ட இக்கட்டான போட்டியில் பேட்டிங்கில் rohitsharma அவுட் ஆனதும் சூரியகுமார் யாதவ் களமிறங்கினார். அப்போது மார்கஸ் ஸ்டோயினிஸ் வீசிய ஒரு பந்து சூரியகுமாரின் பேட்டில் உரசிக்கொண்டு விக்கெட் கீப்பர் கே எல் ராகுல் கையில் தஞ்சமடைந்தது. ஆனால் அப்போது களத்தில் இருந்த நடுவர் அவுட் வழங்காமல் வைடு வழங்கியது லக்னோ வீரர்களை ஆச்சரியமடைய வைத்தது. அதைத் தொடர்ந்து லக்னோ கேப்டன் கே எல் ராகுல் ரிவ்யூ செய்தார். அதில் சூரியகுமார் பேட்டில் மிகப்பெரிய எட்ஜ் பட்டது தெளிவாக தெரிந்தது. அதனால் வைட் என்ற தீர்ப்பை வாபஸ் பெற்ற நடுவர்கள் சூரியகுமார் அவுட் என அறிவித்தார்கள். அதை சந்தேகிக்கும் ரசிகர்கள் ஒருவேளை ராகுல் ரிவ்யூ எடுக்காமல் போயிருந்தால் மும்பைக்கு சாதகமாக அந்த தீர்ப்பு மாறியிருக்கும் என்று விமர்சிக்கின்றனர். அதைவிட நூற்று நாற்பத்தி ஐந்து ரன்களை துரத்திய லக்னோ ஸ்டோயினிஸ் அதிரடியால் கிட்டத்தட்ட வெற்றியை உறுதி செய்தது. ஆனால் அவரும் ஹூடாவும் அவுட்டான பின் வந்த அஸ்டன் டர்னர் ஐந்து ரன்னில் அவுட்டானதால் போட்டியில் பரபரப்பு ஏற்பட்டது. அப்போது ஒரு பந்தில் ஆயுஷ் படோனி சிங்கிள் எடுப்பதற்காக ஓடி டைவ் அடித்தார். இருப்பினும் அவருடைய பேட் தரையில் இல்லாமல் காற்றில் இருந்ததாக சொல்லி நடுவர்கள் அவுட் வழங்கினார்கள். ஆனால் உண்மையாகவே பேட்டின் அடிப்பகுதி காற்றில் இருந்தாலும் கைப்பிடிக்கு கீழே உள்ள பகுதியின் விளிம்பு தரையில் உரசியது நன்றாக தெரிந்தது. அந்த வகையில் கடைசி நேரத்தில் சரிந்த லக்னோ அணியை மேலும் சரித்து விடலாம் என்ற நோக்கத்துடன் மும்பைக்கு சாதகமாக அம்பயர்கள் ரன் அவுட் தீர்ப்பு வழங்கியதாக ரசிகர்கள் விமர்சித்து வருகின்றனர். ஆனால் அதையும் தாண்டி இலக்கு குறைவாக இருந்ததால் லக்னோ வென்றதாக தெரிவிக்கும் எதிரணி ரசிகர்கள் நடுவர்களின் உதவியையும் தாண்டி இப்போட்டியில் மும்பை தோற்றதாக பேசி வருகின்றனர்.